போட்டியில் நம்ம முத்து மீனா ஜெயிச்சது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா தேர்ட் ரவுண்ட் போய்கிட்டு இருந்தது. அதாவது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரவுண்ட் போய்கிட்டு இருந்தது. அதில் வந்து எந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, உங்களோட அம்மா அண்ட் மனைவி இவங்க ரெண்டு பேரும் ஒரு நடு ரோட்டில் நிற்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த வழியாக பைக்கில் போறீங்க, ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆளை காப்பாற்ற முடியும், யாரை காப்பாற்றுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் மனோஜ்கிட்ட கேட்குறாங்க. மனோஜ் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இதனங்க கேள்வி, என்னோட மனைவி தான் காப்பாற்றுவேன், எங்கள் அம்மா அப்பாவும் வயசானவங்க, இதுக்கப்புறம் அவங்கள வச்சு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, ஸோ என்னோட மனைவி தான் நான் காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவிட்ட கேட்குறாங்க. ரவியும் அதே மாதிரி பதில் சொல்றாரு. எல்லாருக்கும் ஷாக், என்னடா இது, இவங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்கள ஒரு நல்ல கப்பல் நல்ல ஜோடி அப்படின்னு சொல்லி தான் இவ்வளவு தூரத்துக்கு கூட்டு வந்தோம், ஆனால் கடைசியில் பார்த்தா எங்கள் அம்மாவை விட்டுருவேன், என்னோட மனைவியை மட்டும் காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு வந்து ஆல்ரெடி ஷாக்ல தான் இருந்தார் மனோஜ் கேட்ட கேள்விக்கு. மனோஜ் வந்து ஏற்கனவே ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, ஜட்ஜ் இந்த மாதிரி உங்களோட சேலரியை பத்தி தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரொம்பவே ராங்கா பேசியிருந்தார். அதெல்லாம் நீங்க எது கேட்குறீங்க, அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, அது என்னோட பர்சனல், அது வந்து நீங்க தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவே இல்லை. நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்றது உங்க மனைவிக்கு தெரியுமா இல்ல உங்க கணவனுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி மட்டும்தான் கேட்டிருந்தாங்களே தவிர பப்ளிக்கா நீங்க எவ்வளவு சேலரி வாங்குறீங்க அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. அதையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு மனோஜ் ரொம்ப ஓவரா பேசினாரு. இப்போ இந்த விஷயத்துலயும் பாத்தீங்கன்னா பிளாக் மார்க் தான். அதே கேள்வி இப்ப முத்துக்கிட்ட வருது. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லைங்க நான் வந்து பைக்ல போய்கிட்டு இருக்கேன்னா என்னோட மனைவி அம்மா நிக்கிறாங்களா, சோ என்னோட மனைவிக்கு வந்து நல்லாவே வண்டி ஓட்ட தெரியும், நான் அதனால என்ன பண்ணுவேன் அப்படின்னா வண்டியை வந்து என்னோட மனைவிட்ட கொடுத்து எங்க அம்மாவை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு நீ எனக்காக திரும்ப வா அப்படின்னு சொல்லுவேன், கண்டிப்பா என்னோட மனைவி எனக்காக திரும்ப வருவா அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொன்னார் பாருங்க. எல்லாருமே ஸ்டாண்ட் அப், எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு நின்னு கிளாப்ப கேளுங்க முத்துவுக்கு. எல்லாருமே சந்தோஷமா ஜாலியா சூப்பர் முத்து, இந்த மாதிரி ஒரு பதில தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தோம், இதுதான் பதில்னா இதுதான் பதிலுங்க, இதுதான் சரியான ஒரு ஆன்சர் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா சொன்னாங்க. இது முத்து வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. Thank you thank you அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி சொல்றாரு. ஏன்னா அப்படி ஒரு பதில வந்து நம்ம முத்து சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு பதில வந்து அவர்கிட்ட இருந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, அவர் இப்படி ஒரு பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி ஒரு பதில் இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு ரிசல்ட் யாருக்கு, யார் ஜெயிக்க போறா, யாருக்கு வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய் கிடைக்க போகுது அப்படின்றது நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆரம்பத்துல உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த போட்டின்னு வச்சாலே யார் ஜெயிப்பா யார் ஜெயிக்க போறா அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆமாங்க, நம்ம முத்து மீனா தான், இது சந்தேகமே வேணாம். கப்பை தூக்கி அப்படியே அவங்க கையில கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க சம்பவம் பண்ணிட்டாங்க. இது ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பணம் யாருக்கு கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பணம் முத்துவுக்கு தான் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நம்ம முத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, மேலே மாடி எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த மாடி அழகா சூப்பராக எடுக்க போறாரு. அவர் பிளான் படி ஒரு மாடி எடுக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே வெளியே தூங்குறாங்க, இது சரியில்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மாடி எடுத்து அங்கே நம்ம தங்கிக்கலாம் அப்படின்னு தான் முடிவு எடுத்திருந்தாரு. இப்போ அந்த விஷயத்துக்கான பணம் கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடி எடுத்து அழகா தங்கிருவாங்க. ஒரு சூப்பரான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நம்ம எல்லாருமே ஆசைப்பட்டோம். அதே மாதிரி விஜயா விஜயா பத்தி சொல்லியே ஆகணும். நம்ம மனோஜ் அப்படியே ஒரு லட்ச ரூபாய் வாங்கிட்டு வந்து நம்ம கையில கொடுப்பான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் மனோஜ் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு ஒரு ராமத்தை போட்டாரு, அதுவும் பெரிய ராமத்தை போட்டாரு. அதோட விஜயா காலி அப்படின்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.